ஓம் சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இணைய வணக்கம் தென்மேற்கு பருவமழை தொடங்க போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும் வைகாசியும் ஆணியும் இணைந்த மாதம் கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம் அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பயிற்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பயிற்சியில் ஏற்படுகிறது இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பயிற்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பயிற்சியாகும் சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும் ஜூன் ஒன்னாம் தேதியே செவ்வாய் பகவான் மேசராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார் சுக்கிர பகவான் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும் சூரிய பகவான் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன மிதனராசிக்கு ஆகிறார் இது ஆனி மாத பிறப்பை குறிக்கும் மிதுன பேர்ச்சி அடையும் புதன் பகவானால் மூன்று ராஜயோகங்கள் உண்டாகும் சனி பகவான் மாத இறுதியில் அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்கர பயிற்சி அடைகிறார் சனியின் பார்வையில் செவ்வாய் சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும் குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசி குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும் இந்த பயிற்சிகளின் காரணமாக மிதுன ராசியில் பூதாதித்ய யோகம் சுக்ராதித்ய யோகம் கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாகிறது இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் தன வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம் மேசராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் உங்கள் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலத்துடன் இருக்கிறார் ராசிநாதன் நன்றாக இருப்பதனால் உங்களின் எண்ணங்கள் நிறைவேறும் ஆசைகள் நிறைவேறும் மனத்தெளிவு இருக்கும் குழப்பங்கள் இருக்காது கடந்த காலங்களில் நிறைவேறாத அனைத்தும் இம்மாதம் நிறைவேறும் ராசிநாதன் செவ்வாய் வலிமையாக இருப்பதனால் கவலைகள் தீரும் தோல்வி என்பதே இம்மாதம் இருக்காது வெற்றி மட்டுமே இருக்கும் கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்திலேயே இருக்கிறார் குரு சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் குடும்பத்தில் உள்ள மன கவலை கருத்து வேறுபாடுகள் நீங்கும் வருமானம் உயரும் பணம் அதிகம் கிடைக்கும் அருமையான காலகட்டம் இதுவாகும் வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் பொருளாதார வளர்ச்சி மேம்படும் மே மாதத்தை ஒப்பிடும்போது இந்த ஜூன் மாதம் அற்புதமாக இருக்கும் மே மாதம் முழுவதும் ராசிநாதன் பனிரெண்டாம் வீட்டில் ராகுவின் பிடியில் இருந்தார் இதனால் உடல்நிலை பாதிப்பு வேலை பறிபோவது வீண் விரயங்கள் ஏற்பட்டு இருக்கும் கையில் பணம் இல்லாத சூழ்நிலை உண்டாகி இருக்கும் மன உளைச்சலில் இருந்திருப்பீர்கள் இவை எல்லாம் இம்மாதம் உடைபடும் மனம் நிம்மதி அடைவீர்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதனால் அடைபடாத கடன் அனைத்தையும் படிப்படியாக அடைப்பீர்கள் நல்ல வேலை அமையும் பதவி உயர்வுக்கு காத்திருப்போருக்கு நல்ல பலன் கிடைக்கும் பணி இடமாற்றம் உண்டாகும் வெளியூர் வெளிநாடு சென்று பணிபுரிய விரும்புவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும் ராசிக்கு பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதனால் சொந்த தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்கும் லாபம் இரட்டிப்பாகும் முடங்கி கிடந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் பனிரெண்டாம் வீட்டில் ராகு இருப்பதனால் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக இருக்கும் வெளிநாட்டு வேலைக்கு விசாவுக்கு காத்திருப்போருக்கு இம்மாதம் கண்டிப்பாக கிடைக்கும் ஐடி மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிவோருக்கும் நல்ல காலகட்டம் இதுவாகும் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு பயிற்சியாகின்றார் புதன் வீடான நட்பு வீட்டிற்கு செல்வது நல்ல ஒரு அமைப்புதான் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு சூரியன் பயிற்சியாகிறார் இந்த மாதம் முற்பகுதியை பொறுத்தவரை அருமையாக இருக்கும் அரசாங்க வேலை கிடைக்கும் தந்தையால் பல உதவிகள் கிடைக்கும் அரசாங்கத்தால் பல சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது சென்ற மாதம் எதிர்பார்த்து நடக்காமல் இருந்த காரியங்கள் அனைத்தும் இம்மாதம் நடந்தேறும் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு வருகிறார் இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த மாதத்தை பொறுத்தவரை கிரகங்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இருக்கின்றது எனவே பாதகமான எதுவும் நடக்க வாய்ப்பில்லை அடுத்த கட்டத்திற்கு செல்ல அருமையான காலகட்டம் இந்த ஜூன் மாதமாகும் ஆகும் சம்பாதிக்கக்கூடிய மாதம் இதுவாக அமையும் ராசி அதிபதி செவ்வாய் நன்றாக இருப்பதனால் உடல்நிலை நன்றாக இருக்கும் மனம் புத்துணர்ச்சியுடன் தெளிவாக செயல்படும் தீய எண்ணங்கள் உடைபடும் தெய்வீக சிந்தனை உண்டாகும் நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியான உறக்கம் இருக்கும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு உபாதைகள் மட்டுமே வரலாம் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருவருக்குமே நல்ல ஒரு காலம் இதுவாகும் இதுவரை திருமணத்தில் இருந்த தடைகள் உடைபடும் தைரியமாக திருமண முயற்சிகளில் ஈடுபடலாம் நல்ல வரன் அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்போருக்கு இம்மாதம் அது சாத்தியமாக அமையும் பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் பயன் முயற்சிகளை கைவிட்டு எந்த ஒரு வேலையையும் ஆராய்ந்து செயல்படுவது வெற்றியை தரும் கலைத்துறையினர் புதிய இடங்களில் திறமையை வெளிப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்வீர்கள் இரக்க சிந்தனை வேலோங்கும் எதிர்ப்புகள் விலகும் அரசியல் துறையினருக்கு செலவு குறையும் எதிலும் அவசர முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நல்லது எதையும் ஆக்கப்பூர்வமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் மனத்தெளிவு உண்டாகும் மாணவர்களைப் பொறுத்தவரை எதிர்கால நலன் கருதி எந்த காரியத்தையும் செய்வது நன்மை தரும் கனகதாரா சோஸ்திரம் படித்து லட்சுமி தேவியை வணங்க எல்லா நலன்களும் உண்டாகும் காரிய அனுகூலம் கிடைக்கும் சிறப்பு பரிகாரங்கள் கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக ஏழு அல்லது பதினாலு அல்லது ஏழின் மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும் குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வன்னி குச்சி அல்லது மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம் ஆறு அல்லது கோவில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும் எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்துவர லட்சுமியின் அருள் உண்டாகி தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும் கடுகு சிறிது இரண்டு பத்தல் மிளகாய் மூன்று கல் உப்பு பச்சை கற்பூரம் மூன்று இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு பத்து மணிக்கு மேல் எரிக்க ஏவல் சூனியம் விலகும் தூங்கும் போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும் தோல்வி அவமானம் எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் முடியவே முடியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கும் காரியம் கூட உடனே முடித்துக் காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன் இந்த வாராகி அம்மனுக்கு எட்டு சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும் ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கழுகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம